Idiot.
அடக்கு அடக்கு மனதை அடக்கு, அகந்தை வழியில் அலையும் மனதை அடக்கு. அடக்கு அடக்கு மனதை அடக்கு, அகந்தை வழியில் அலையும் மனதை அடக்கு. ஆபத்துக்கு உதவி செய்தால் பாவமும் இல்லை, வீண் ஆணவத்தை வளர்ப்பதனால் லாபமும் இல்லை. ஆபத்துக்கு உதவி செய்தால் பாவமும் இல்லை, வீண் ஆணவத்தை வளர்ப்பதனால் லாபமும் இல்லை. அன்புக்காக ஏங்குவதில் கேவலம் இல்லை, அன்புக்காக ஏங்குவதில் கேவலம் இல்லை. அதை அடுத்தவர்க்கு கொடுப்பதனால் கெடுதலும் இல்லை, அதை அடுத்தவர்க்கு கொடுப்பதனால் கெடுதலும் இல்லை. அடக்கு அடக்கு மனதை அடக்கு, அகந்தை வழியில் அலையும் மனதை அடக்கு. ஒருவருக்கு ஒருவர் துணை என்பது உண்மை, இந்த உண்மையை நீ ஒப்புக்கொண்டால் உலகுக்கு நன்மை. ஒருவருக்கு ஒருவர் துணை என்பது உண்மை, இந்த உண்மையை நீ ஒப்புக்கொண்டால் உலகுக்கு நன்மை. பொறுமையோடு கருணை சேர்ந்து பிறப்பது பெண்மை, பொறுமையோடு கருணை சேர்ந்து பிறப்பது பெண்மை. இதை புரிந்து நடக்கும் பெண்கள் நெஞ்சம் பாலினும் வெண்மை, இதை புரிந்து நடக்கும் பெண்கள் நெஞ்சம் பாலினும் வெண்மை. அடக்கு அடக்கு மனதை அடக்கு, அகந்தை வழியில் அலையும் மனதை அடக்கு. ஆண்கள் என்றும் பெண்கள் என்றும் தனித்தனியாக அந்த ஆண்டவன் ஏன் பிரித்து வைத்தான் மிக தெளிவாக. ஜெகத்தினிலே ஆணும் பெண்ணும் ஓர் உயிராக இங்கே சேர்ந்து வாழும் தத்துவத்தை சொல்வதற்காக, சேர்ந்து வாழும் தத்துவத்தை சொல்வதற்காக. அடக்கு அடக்கு மனதை அடக்கு, அகந்தை வழியில் அலையும் மனதை அடக்கு, மனதை அடக்கு.